அனைவருக்கும் வணக்கம். இம்மாதம் வள்ளலார் ஆன்மீக இன்பச் சுற்றுலா செல்லும் இடங்கள் காணலாம். ஒரு நாள் மட்டும். நாள் இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. நேரம் இரவு பத்து மணி பிஎம். புறப்படும் இடம் இரும்பேடு. காணும் இடங்கள்: சேலம் கோதண்டராமன் கோவில், கந்தாசிரமம் முருகன் கோவில், மூன்று ராமானுஜர் மணிமண்டபம், நான்கு கோட்டை மாரியம்மன் கோவில், ஐந்து ஆயிரத்தெட்டு சிவலிங்கம் கோவில், ஆறு தான் தோன்றி ஈஸ்வரர் சிவன் ஆலயம், ஏழு முத்துமலை முருகர் கோவில், எட்டு விருத்தாச்சலம் விருத்தகிரி ஈஸ்வரர் ஆலயம் மற்றும் நம் ஜோதிக்கான வடலூர் ஞானசபை ஒன்பது ஆகிய இடங்கள் சென்று வரவுள்ளோம். இந்த ஆன்மீக சுற்றுலாவில் கலந்து கொள்ள விரும்பினால் தொடர்புக்கு cell number nine six five double nine two five eight six three தொடர்பு கொண்டு பதிவு செய்யவும். நன்றி.